ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போனால் லெமன் சாதம் தான் செய்ய போகிறோம். லெமன் சாதம் வெண்டைக்காய் பொரியல். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். வெண்டைக்காய் பொரியல் ஏற்கனவே செஞ்சுட்டேன். இப்போ வந்து லெமன் சாதம் தான் செய்ய போகிறேன். சாப்பாடு சூடாக வடித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து வடித்தாச்சு. நேற்றுலாம் குக்கரில் வச்சு இன்றைக்கி வந்து சாப்பாடு வடித்தாச்சு. எண்ணெய் ஊற்றி தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுச்சு. அடுத்தது வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா வரமிளகா ஒரு 3 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சோன்னே கடலப்பருப்பு வச்சுருக்கேன். கடலப்பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சுன்னா வேர்க்கடலை வந்து வறுத்து தோல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லெமன் சாதம் புளி சாதத்துக்கெலாம் வேர்க்கடலை தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை போட்டால் லெமன் சாதம் புளி சாதத்துக்கு வேர்க்கடலை போட்டால் அது சாப்பாடே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. வேர்க்கடலை போட்டால் தான் டேஸ்ட்டே. அடுத்து வந்து ஒரு கொத்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்தது மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக சூப்பராகவும் இருக்கும். நான் எப்போதும் லெமன் வந்து சாப்பாடோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் கலருவேன். இன்றைக்கி வந்து இதோட சேர்த்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு செய்கிறேன். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம வந்து புளிஞ்சு வச்சுருக்க 2 லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன். அந்த கொட்டையெல்லாம் எடுத்துடணும். நம்ம தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. ரெண்டு லெமன் நல்லா புளிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிக்க விட்டு நம்ம வந்து சாப்பாடு போட்டு கிளறுனா செம்மையான லெமன் சாதம் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், கஷ்டமான வேலையில். சில பேர் வந்து வெங்காயம்லாம் போட்டு செய்வாங்க. திருச்செங்கோடு சைட்லாம் வெங்காயம் போட்டு லெமன் சாதத்தில் வெங்காயம் போட்டு செய்வாங்க. லெமன் சாதம் தயிர் சாதத்துக்குலாம் வெங்காயம் போட்டு செய்வாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து வெங்காயம் போட்டு செய்ய மாட்டேன். இது மாதிரி வெங்காயம் போட்டு செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னே சாப்பாடு வந்து ஆற வச்சுருக்கேன் நான். உப்பே போடல. நான் சாப்பாட்டில் எப்பவும் உப்பே போட மாட்டேன். தனியாக வந்து எப்போதுமே தனியாக தான் உப்பு சேர்ப்பேன். இப்போ உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைனா கூட சாப்பாடு கிளறினதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்து இடையில கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் விட்டு நம்ம வந்து சாப்பாடு போட்டு கிளற வேண்டியதுதான். சிம்பிளான வேலை தான், ரொம்ப கஷ்டமான வேலையே கிடையாது இது. சாப்பாடு ஆற வச்சுருந்தா கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, பரவாயில்ல. உதிரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பாடு கிளறியாச்சு. சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரியாக பூ போல் இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு தான் எப்பொழுதும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் பொரியல். இன்றைக்கி வந்து காலைல வந்து சாப்பாடு வந்து தோசை வேர்க்கடலை சட்னி இன்றைக்கி காலைல சாப்பாடு. மத்தியானத்துக்கு வந்து லெமன் சாதம் வெண்டைக்காய் பொரியல் தான். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, bye.